எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கௌதம். என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து W W E super ஸ்டாரான John Cena பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய Gowtham Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. John Cena April twenty three nineteen seventy செவனில் வெஸ்ட் நியூபெரி மேட்சஸ் யுனைடெட் ஸ்டேட்டில் பிறக்கிறாரு. இவருடைய ரியல் நேம் வந்து ஜான் ஃப்ளெக்ஸ் ஆண்டனி சீனா இவருடைய ரியல் நேம். இவருடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து Carol Cena and John Cena S R. இவருக்கு வந்து நாலு பிரதர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து இரண்டாவது பிரதர் தான் John Cena. இரண்டாவது பிறந்த குழந்தை தான் John Cena. John Cenaவுடைய school life and college life வந்து அவ்வளோ ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எல்லாரும் மாதிரியும் நார்மலான ஒரு படிப்பு தான் படிச்சிருக்காரு. ஹை ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜில் டிகிரி முடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஜிம்மில் வந்து கோச்சிங் கொடுக்கறதுக்காக ட்ரே அந்த படிப்பு வந்து மேற்படிப்பாக படிச்சிருக்காரு. அதனால அவருக்கு வந்து டபிள்யூடபிள்யூ ஒரு வந்து ஜிம் ட்ரெயினராக வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. பெரிய பெரிய டபிள்யூடபிள்யூ வீரர்களுக்கு வந்து அவர் வந்து கோச்சு ட்ரைனிங் கோச்சாக வந்து அவர் வந்து இருந்திருக்காரு பாடி பில்டிங்கில். அதனால அவருக்கு வந்து நிறையா பேர்த்தோட வந்து அவருக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்குது. இன்க்ளூஷன் ராக் ராக் வந்து அவருக்கு வந்து பர்சனல் ட்ரெயினராக வந்து John Cena வந்து இருந்திருக்காரு. John Cenaவுடைய ஒரு ஆட்டிடியூட், அவருடைய விடாமுயற்சி வந்து ராக்குக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால் அவரை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காரு. ராக் வந்து உன்னுடைய விடாமுயற்சி வந்து உனக்கு வந்து எப்போ இல்லைனாலும் எப்போயாவது ஒரு நாள் வந்து உனக்கு வந்து கம்பிள் கம்பல்சரி உனக்கு வந்து வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதனால் வந்து மனசை தளர விடாமல் இரு அப்படின்னு வந்து ராக் வந்து அவருக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நீ வந்து சின்ன சின்ன ரெஸ்லிங் இதுக்கெல்லாம் நீ வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணு அப்படின்னு வந்து ராக் வந்து அறி அறிவுறுத்தியிருக்காரு சீனாவுக்கு. அதனால் சீனா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சின்ன சின்ன கிளப்புகளுக்கு போய் அவர் வந்து அவரால் முடிஞ்சது வந்து ரெஸ்லிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து டபிள்யூடபிள்யூக்கு வந்து அவருடைய பார்ட்டிசிபேட் வந்து பிடிச்சி போய் அவர் வந்து அஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அவர் வந்து டபிள்யூடபிள்யூல வந்து உள்ளே இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய லைஃப் வந்து சேஞ்ச் ஆகுது. அதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து அவர் லைஃப்பில் வந்து பட்டிருக்காரு John Cena. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் வந்து அஃபிஷியலாக அவர் வந்து டபிள்யூடபிள்யூவில் வந்து உள்ளே வராரு.
W W உள்ளே வந்தோடனே அவருடைய ஃபஸ்ட்டு மேட்ச்சே கருட்டாங்கல் கூட தான் அவருக்கு வந்து ஃபஸ்ட் மேட்ச் நடக்குது. கருட்டாங்கல் வந்து ஒலிம்பிக்கில் வந்து கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்து W W வந்து என் கூட யார் மோதுறீங்க அப்படின்னு வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருப்பார். அப்போ வந்து இளம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து John Cena வந்து அவர் கூட மோதுறதுக்காக வருவார். அப்போ வந்து John Cenaவுடைய ஃபஸ்ட்டு மேட்சே வந்து தோற்றுருவார் கருட்டாங்கல் கூட அன்ஃபார்ச்சுனேட்லி. இருந்தாலும் அவருடைய தன்னம்பிக்கையினால் மேலும் மேலும் வந்து பல மேட்சுங்களை மோதி பல பேர்த்து கூட சண்டை போட்டு அவருடைய திறமைகளை வெளிப்படுத்தி அவர் வந்து அவருடைய கரியரை வந்து முன்னாடி கொண்டு வந்திருக்காரு. அவர் நிறையா மேட்ச்சு சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து அவர் வந்து ப்ளே ப மல்யுத்த வீரராக வந்து இருந்திருக்காரு. அவருடைய மேட்சஸ் வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. நைன்டீன் கிட்ஸாக இருந்தால் அவங்க அவரோட அவரை வந்து தெரியாதவங்களாவே இருக்க மாட்டேங்க. அவரோட மேட்சஸ் வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டேங்க. அவர் வந்து ஒரு எப்பயுமே வந்து ஒரு அநியாயத்தின் பக்கமாக போகாமல் ஒரு நியாயத்தின் பக்கமாகவே வந்து John Cena வந்து இருப்பார். ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒரு வீரரை ஒருத்தரை வந்து தாக்குறாங்க அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உடனுக்கு உடனே வந்துரு வந்துடுவார். யார் என்ன அப்படிங்கிற விஷயமே பார்க்கவே மாட்டார். அவர் வந்து நிறையா மேட்சஸில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மேட்ச் வந்து John Cena C M Punk match and Brock Lesnar match and first இவங்க கூட சண்டை போட்டது, ஸ்டீல் கூட சண்டை போட்டது, ரோமன் ரெயின்ஸ் கூட சண்டை போட்டது, ட்ரிபிள் ஹெச் கூட சண்டை போட்டது. ஒருத்தவங்க வந்து கூட்டாக சேர்ந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து John Cena வந்து கம்பல்சரி இருப்பார் அவங்கள காப்பாற்றுறதுக்காக. அந்தளவுக்கு John Cena வந்து ஒரு நல்ல மனிதர். அதை வந்து நிறையா வீடியோஸ்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் நான் வந்து அவரோட பெஸ்ட் மேட்சஸ் வீடியோஸ் நான் வந்து எடுத்து காட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
And oh, Cena using the, the briefcase.
John Cena வந்து sixteen time world heavyweight championship win பண்ணியிருக்காரு, சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு, யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு, டேக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு, அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி நிறையா சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ரசூல் மீடியாவில் மேட்சஸ் நிறையா பேர்த்து கூட மோதி நிறையா மேட்ச் வின் பண்ணியிருக்காரு. ராயல் ரொம்ப வின்னர் ஆகியிருக்காரு, மணி இன் the bank வின்னரும் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நிறையா மூவிஸ்லேயும் வந்து இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. கடைசியாக வந்து ஃபியூரியஸ் நைனில் வந்து ஒரு ஒரு வில்லனாக இவரை வந்து காட்டி அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து திருந்தி டேமுடைய தம்பியை வந்து ஆக்ட் பண்ணியிருப்பார். டேமுடைய ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஃபியூரியஸ் டென்னில் வந்து இவர் வந்து டெத் ஆகிற மாதிரி காட்டி இவரை வந்து முடிச்சிட்டாங்க. இவருடைய சீ சீன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபியூரியஸ் லெவனில் வந்து வருவாரா என்னன்னு தெரில, பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா வெப்சீரிஸ்லையும் நடிச்சிட்ருக்காரு இவர். இப்போ கூட ரீசெண்டாக வந்து இந்தியாவில் இருக்க அம்பானியுடைய வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு வந்து இவர் வந்து வந்திருந்தார். ஜான்சினாவுடைய மேரேஜ் லைஃப் வந்து டபிள்யூடபிள்யூவில் வந்து நிக்கி பில்லா, பிரீட்டி பில்லா, நிக்கி பில்லா அப்படிங்கிற ட்வின் சிஸ்டரில் வந்து நிக்கி பில்லா வந்து அவர் மேரேஜ் பண்ணுற மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணி மேரேஜ் பண்ணுற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஆனால் அது வந்து ரியல் கிடையாது. அது வந்து ஒரு ஷோக்காக அந்த மாதிரி பண்ணது. அவருடைய ரியல் லைஃப்பில் வந்து ரெண்டு மேரேஜ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒன்று வந்து டூ தௌசண்ட் நைனில் பண்ணி டூ தௌசண்ட் லெவனில் வரைக்கும் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்து அப்புறமா அவங்களுக்கு கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்ட்டு அவங்க அவங்கள வந்து டைவர்ஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து அவருடைய ஃப்ரெண்டவே அவர் வந்து லவ் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணி அவங்கள வந்து மேரேஜ் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் அவருடைய மேரேஜ் லைஃப் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து அவர் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணார். அவர் அவருடைய ஃப்ரெண்டவே வந்து அவர் மேரேஜ் பண்ணிக்கிட்டார். தமிழ் ஆக்டர் கார்த்திக், புரியுற மாதிரி சொல்லணும்னா சூர்யாவுடைய பிரதர் கார்த்திகும் ஜான்சினாவும் தான் இந்தியாவுடைய டபிள்யூடபிள்யூடைய விளம்பர தூதராக வந்து இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்பான்சர்ஷிப்பாக வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க டபிள்யூடபிள்யூ அஃபிஷியலாக. இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். தமிழ் ஆக்டர் கார்த்தி வந்து ஒரு பெரிய மல்யுத்த வீரர் ஜான்சினா கூட இணைந்து ஒரு விளம்பர தூதராக வந்து இருக்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். ஜான்சினா வந்து நிறையா மூவிஸில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நானே கூட சொல்லியிருக்கேன். அந்த மூவிக்காக அவருக்கு வந்து ஆஸ்கர் அவார்டு இப்போ வந்து ரீசெண்டாக கிடச்சிது. அந்த ஆஸ்கர் அவார்டு அவர் வாங்க வர்றதுக்கு அவர் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஆடையே இல்லாமல் வந்து எல்லாத்தையும் ஆச்சரியத்தில் ப ஆச்சரியப்படுத்திட்டார். ரொம்ப எல்லோரும் வந்து வியந்து பார்த்துட்டு பார்க்குற மாதிரி பண்ணிட்டார். அவருக்கு வந்து அவர் ஏன் அந்த மாதிரி பண்ணார் அப்படின்ட்டு ரீசன் கேட்டதுக்கு அவருக்கு வந்து கொடுத்த ஆஸ்கர் அவார்டு வந்து சிறந்த வடிவமைப்பு, சிறந்த ஆடை வடிவமைப்புக்காக அவர் வந்து அவார்டு கொடுத்தாங்க. அதனால் அவர் வந்து அந்த மாதிரி நான் வந்தேன், ஆடை இல்லாமல் வந்து அந்த இடத்துல வந்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து நான் பிளான் பண்ணி வந்தேன். இது வந்து யாரையும் நான் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்து நான் வந்து நடந்துக்கல அப்படின்னு வந்து பேட்டி கொடுத்துருந்தார். அவருடைய விரிவாக்கத்தை வந்து சொல்லியிருந்தார். ஜான்சினா வந்து அடுத்த வருஷம் ரசல்மேனியாவோட நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு வந்து அறி அறிவிச்சிட்டாரு. இந்த வருஷம் மணி இன் த பேங்க்கில் வந்து அவர் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு விட்டார். அது வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் வந்து இவர் வந்து பதினாறு டைம் வாங்கியிருக்கார், சிக்ஸ்டீன் டைம் வாங்கியிருக்காரு. அதிக முறை வாங்கினவங்களை வந்து ரிப்ளேயர் தான் அதிக முறை வாங்கியிருக்காரு, பதினாறு டைம். அவரை வந்து இவர் ஈக்குவல் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அவரை விட அதிகமாக வாங்கி ஒரு ஒரு சாதனை படைப்பார் அப்படின்னு வந்து எல்லாரும் அவ்வளோ பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் டக்குன்னு வந்து இவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சோன்னா ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப சோகமாக போயிடுச்சு. இவருக்கு அடுத்த இடத்துல வந்து பதினஞ்சு டைம் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் வாங்கின ரேண்டி ஆர்டன் தான் இருக்கார். அண்டு சீனா, ரேண்டி ஆர்டன், ராக்கு இவங்கெல்லாம் வந்து நைன்டீன்ஸில் விளையாண்ட மிகப்பெரிய டபிள்யூடபிள்யூ வீரர்கள். அதே மாதிரியே ஜான்சனை வந்து ப்ளே பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க. அண்டர்டேக்கர் கூட மோதி இருக்கார் ரசூல் பெடியால. கடைசியாக அண்டர்டேக்கர் வந்து ரசுல்மேனியாவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வீரர் வந்து John Cena தான். அதுக்கப்புறமா அண்டர்டேக்கர் வந்து நான் ப்ளே பண் நான் வந்து ரசுல்மேனியாவுக்கு அப்புறமா நான் வந்து எந்த ஒரு டபிள்யூடபிள்யூ மேட்சோ அஃபிஷியலாக நான் வந்து விளையாட மாட்டேன், ரிங்கில் வந்து நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இந்த வருஷம் வந்து ரசுல்மேனியாவில் வந்து ஜான்சினாவும் அண்டர்டேக்கரும் வந்து ஒரு கெஸ்ட் ரோலாக வந்து ப்ளே ப்ளே பண்ணியிருப்பாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, யார் வருவாங்க கோடி ரோட்ஸை வின் பண்ண வைக்கிறதுக்கு அப்படின்னு இருக்கும்போது ஃபஸ்ட்டு John Cena வருவாங்க, ரெண்டாவது வந்து அண்டர்டேக்கர் வருவாங்க. அப்போ வந்து பழைய ரசுல் டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நானும் அப்படி தான் ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப சூப்பராக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு இந்த வருஷம் ரசுல்மேனியா. மணி இன் த பேங்கில் கூட John Cena வரும்போது ரொம்ப யார் கூட சண்டை போட போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கன்னு ரொம்ப ஆவலாக தான் இருந்துச்சு. ஆனால் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிப்பார்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. இதே மாதிரி டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸ்க்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து John Cena அறிவிச்சிட்டு போயிட்டார். பார்க்கலாம் அடுத்த வருஷம் ரசுல்மேனியா மேட்ச்சில் வந்து ஜான்சினாவுக்கு யார் கூட மேட்சஸ், கடைசி மேட்ச் வந்து யார் கூட வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நானும் உங்களை மாதிரி தான் அவளோட காத்துட்ருக்கேன், யார் கூட வைப்பாங்க அப்படின்ட்டு தெரியல. John Cena யார் கூட பேட்டில் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Gowtham Shankar YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிற மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Gautham. Tata, bye bye.